வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தை நாசம் செய்த தமிழகத்துடைய மிக முக்கியமான திமுகவின் புள்ளி, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்கும் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தில் ஒரு 1.5 மாதங்களுக்கு முன்பு ஜாஃபர் சாதிக் விவகாரம் மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக வெடித்தது. அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அறிவோம். இன்று வரைக்குமே ஜாஃபர் சாதிக் வழக்கு மிக முக்கியமான வழக்காக வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஜாஃபர் சாதிக்குடைய கேஸ் இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக நகர வேண்டிய ஒரு சூழல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதோ அப்படின்ற ஒரு டவுட் கம்பல்சரி எல்லாருக்குமே இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய முதலமைச்சர், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தார், ஜாஃபர் சாதிக்குடைய விவகாரம் தான் இங்கே இருக்கிறதுலே வந்து மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்றும் இன்றும் என்றுமே தமிழகத்துடைய முதலமைச்சரும் திமுகவும் ஆட்சிக்கு வந்தால் ஏதேனும் ஒரு சட்ட சிக்கலை நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துவார்கள். கலைஞர் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா மின்சார நிறுத்தம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல்களுக்காக சொல்றேன், இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் திமுகவினர் ஆட்சியையே வந்து கேவலம். ஸ்டார்டிங் நல்லா பண்ணாரு நம்முடைய தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர், மற்ற மாநிலத்துக்கு ரோல் மாடலா இருந்தாரு. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறது, பெண்களுக்கு பேருந்து பயணம் இலவசம், எல்லா தரப்புலையுமே வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்பட்டது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தை நாசம் செய்தாராம் தமிழக முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ரீசன்ட் டைம்ல வந்து தகவல்கள் அப்படின்றது ஓவரா பரப்பப்பட்டு கொண்டு வருகிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் முழுமையான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எலெக்ஷனோட திமுக கண்டிப்பா என்ன ஆகுறாங்கன்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிடும். தோற்கிறாங்களா ஜெயிக்கிறாங்களா அப்படின்ற தீர்மானிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான எலெக்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்கப்படுது. ஓகேங்களா? அதனால தான் ஏற்கனவே ஸ்டாலினுடைய மருமகள்னா உதய் அவர்களுடைய ஒய்ஃபு கிருத்திகா உதயநிதி, அவங்க பேர் கூட அடிபட்டுச்சு, சொத்துக்கள் முடக்கப்பட்டது. அதாவது கிருத்திகா ஃபவுண்டேஷன் நினைக்கிறேன், அதில் ஏதோ அமௌண்ட் வந்து பறிமுதல் பண்ணாங்கன்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை மூடி மறைச்சிட்டாங்க, அது வேற விஷயம். இப்படி எங்கே பார்த்தாலும் அப்புறம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரின் மருமகன், அதாவது பொண்ணுடைய மாப்பிள்ளை, அவரு வந்து பொண்ணுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2021 எலெக்ஷனில் சிஎம்மா ஸ்டாலின் வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவர். இப்போ வரைக்குமே அவர் மட்டும்தான். அவர் இல்லைன்னா 4 நாற்காலி முதலமைச்சருக்கு, ஒன்று ஸ்டாலின், சாரி, ஒன்று ஸ்டாலின், ஒன்று துர்கா ஸ்டாலின், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின், அப்புறமா சபரீசன். இது 4 பேரில் யாருன்னா ஒருத்தர் சப்போஸ் விலகி வந்தாலும் முதலமைச்சர் நாற்காலி கீழே விழுந்து ஆட்சி கவிழ்வதற்கே வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. தமிழகத்தை நாசம் செய்த முதலமைச்சர்களின் பட்டியலில் கலைஞருக்கு அடுத்தபடியாக தன்னுடைய தவ புதல்வனாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நபர் இடம் பெற்றிருக்கிறார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.